அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் அரசு துறக்கப்பள்ளி மல்லபுரம் திருவிடைமாவது ஒன்றியம் தஞ்சாவூர் மாவட்டம் விடுதலை போராட்ட வீரர் தியாகசீலர் என எல்லோராலும் போற்றப்படும் இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் ஒருவர்

திருவனந்தபுரத்திற்கு சென்று சிறிது கல்வி கற்றார் பின்னர் கோவை மைக்கேல்ஸ் கல்லூரியில் பயின்ற சிவா மெட்ரிகேஷன் தேர்வில் தோல்வி அடைந்தார் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மீனாட்சி அம்மா என்பவரை திருமணம் செய்து கொண்ட சிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் திருவனந்தபுரத்தில் உள்ள கட்டாரக்கரையில் சதானந்த சாமிகள் என்ற யாகியை சந்தித்து அவரிடம் சிறிது காலம் ராஜயோகம் பயின்றார் இந்த கட்டத்தில்தான் வங்கதேசமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரபு என்பவரால் மதி ரீதியில் இரண்டாக பிரிந்தது இந்த பிளவானது நாட்டு முழுவதும் எதிர்ப்பாளையை தோற்றுவித்து மக்களுக்கு சுதேச உணவு மேலோங்க செய்தது இதனால் தீவிர சுதந்திர உணர்வு பெற்ற சிவா

ஆண்டு முதல் துறவி போன்ற காவி உடைய தொடங்கிய சிவா தனது பெயர் சுதந்திரானந்தர் என்று மாற்றிக்கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இரண்டாவது முறையாக ராஜ துரோக குற்றத்தில் கைது செய்யப்பட்ட சிவா இரண்டரை ஆண்டு கடுங்காவல் தண்டனை பெற்று

சுப்பிரமணிய சிவாவின் நினைவுகளை போற்றுவோம் சுப்பிரமணிய சிவாவின் சுப்பிரமணிய சிவாவின் பெருமைகளை பேச எனக்கு வாய்ப்பளித்த சுதந்திர இயக்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மிக்க நன்றி